தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரமுகரும் நடிகருமான தாடி பாலாஜி கரூரில் T V K பரப்புரையின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரத்தில் நேரில் களமாய்வு செய்திருக்கிறார். நடிகர் விஜய்யின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் உள்ள வேலுச்சாமிபுரத்தில் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. இந்த பரப்புரையின் போது விஜயை காண அதிகப்படியான மக்கள் கூடியதால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கரூர் சம்பவத்தை தொடர்ந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கரூருக்கு நேரடி விசிட் அடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். ஆனால் நடிகர் vijay மட்டும் இதுவரை கரூர் செல்லவில்லை. அது கடுமையான விமர்சனத்துக்குள்ளானது. என்னுடைய தலைவர் vijay வரவில்லை என்றால் என்ன, என்னுடைய தலைவனுக்காக நான் வருவேன் என்று T V K சார்பில் முதல் ஆளாக கரூர் சென்று அங்கு அதிரடியாக களமாய்வு நடத்தியது மட்டுமின்றி பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதலும் கூறியிருக்கிறார் தாடி பாலாஜி. திமுகவுக்கு எப்படி செந்தில் பாலாஜியோ அதேபோல் தவெகவுக்கு தாடி பாலாஜி இருக்கிறார் என்று தவெகவின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் கூறி வருகின்றனர்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
கரூரில் தவெக பரப்புரை நடந்த வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தாடி பாலாஜி, தலைவருக்கு எல்லா விஷயமும் தெரியாது, அவரே புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். இந்த சம்பவம் கூட அவருக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கும் என நான் கருதுகிறேன். தலைவரை விடுங்க, தவெகவில் இரண்டாம் கட்டமாக இருப்பவர்கள் ஏன் இவ்வளவு அஜாக்கிரதையாக இருக்கிறார்கள் என்பதே தான் என்னுடைய கேள்வி. அவர்கள் எல்லோருமே இந்த இடத்தை பார்த்திருக்கிறார்கள், இந்த இடத்தை ஆய்வு செய்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் வர வேண்டும் என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் தளபதியிடம் சொல்லியிருக்க வேண்டும் என தாடி பாலாஜி கூறியிருக்கிறார்.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கவும் கேட்கவும் நமது சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.